இல்ல மக்களே, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. வீட்டுக்குள்ள யார் யாரோ பண்ற பாடி ஷேமிங் எல்லாம் தூக்கி போட்டு அடிக்கிற நம்ம சேதனை மச்சான் பண்ண பாடி ஷேமிங் எல்லாம் தூக்கி போட்டு அடிக்கலையே. அது மட்டும் இல்லாம மச்சான் பாசம் ரொம்ப அதிகமா இருந்த மாதிரி எனக்கு தோணுது. வீட்டுக்குள்ள மச்சான் வந்து புதுசா ஒரு கேங் ஃபார்ம் பண்ணிருக்காப்ல. இது கேங்னு சொல்லவா கடன் சொல்லவா? நம்ம வந்து நம்ம நம்ம லாங்குவேஜ்ல கடன் வச்சுப்போம். மச்சான் புதுசா ஒரு கடை ஓபன் பண்ணிருக்காப்ல. அந்த கடைக்கு பேர் வந்து டாக்ஸிக் கேங்னு வச்சிருக்கு. அந்த கடையை நீங்க விசிட் பண்ணவே இல்லை. ஏன்னா அந்த கடைக்குள்ள ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்குது. அந்த கடை தான் கடந்த ஒரு வாரங்களா பயங்கரமா இந்த வீட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க நியாயப்படி அந்த கடையை திறந்து பார்த்துருக்கணும்ல. அந்த கடையை திறந்து பார்த்து என்னென்ன ஸ்டாக் வச்சிருக்காங்க, என்னென்ன விஷயங்களை பேசி வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்து பேசி இருக்கணும்ல. ஏன்னா அன்பு கேங்குன்னு அங்க ஒரு கடை இருந்துச்சு. அந்த கேங்க அண்ணன் வந்து ஜேசி போட்டு இடிச்சிட்டாப்ல. ஓகேவா? அன்பு கேங்கில போயிட்டு ஜேசி போட்டு இடிச்சு இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள உறவு முறை கொண்டாடுறது, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பாசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அன்பு கடையை மொத்தமா உடச்சிட்டாப்ல. எப்படி அந்த அன்பு கேங்க மொத்தமா உடச்சிட்டாப்ல. ஆனா இங்க புதுசா ஓபன் பண்ணிருக்க இந்த டாக்ஸிக் கேங்க உடைக்கவே மாட்டுக்காங்க. இந்த கடையை மட்டும் அண்ணன் விசிட் பண்ண மாட்டுக்காங்களே, எதுக்கு? ஏன்னா நான் கவனிச்ச வரைக்கும் கடந்த ஒரு வாரங்களா இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப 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 மட்டமா நடந்துக்கிறது இந்த ஒரு கேங் தான். இதுக்கு அன்பு கேங்கே பரவாயில்லன்னு சொல்லி தோண வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மட்டமா நடந்துக்கிட்டாங்க. வீட்டுக்குள்ள நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, இவங்க நாமினேஷனை டிஸ்கஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒஸ்ட் பெஸ்ட் அப்படிங்கிறது அந்தந்த வாரம் யார் யார் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்களோ அதை அடிப்படையில் எடுத்து தான் அந்த ஒஸ்ட் பெஸ்ட் கொடுக்கணும். பட் இந்த கேங் என்ன பண்றாங்க, ஒஸ்ட் பெஸ்ட்டை ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே யோசிக்க ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒஸ்ட் பெஸ்ட்டை கொடுத்துக்கிறாங்க. அது இந்த வாரம் கூட நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம கேப்டன்சி டாஸ்க்ல நேத்து நேத்துக்கான எபிசோட்ல சேதன் ஒரு கண்டென்ட் எடுத்திருப்பாங்களே, கேப்டன்சி டாஸ்க்ல கனியவர்களும் மற்ற போட்டியாளர்களும் சேர்ந்து தான் சபரியை வின் பண்ண வச்சதா ஒரு கண்டென்ட் எடுத்திருப்பாங்க. ஆனா இந்த வாரம் நடந்த கேப்டன்சி டாஸ்க்ல இந்த அடாவடி கேங் தான் உட்கார்ந்து பயங்கரமா பிளான போட்டு அவன் இதை தூக்கி இவன் இதை தூக்கி இதை தூக்குனா கரெக்டா இருக்கும், சபரிக்கு இந்த கையில தான் சர்ஜரி பண்ணிருக்கு, அந்த கையை புடுங்கன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்களே. அப்ப ஏன் இதை பத்தி நீங்க பேசவே இல்லை? ஏன் இதை பத்தி பேசல? அப்போ அண்ணன் வந்து மச்சானுக்கு இன்டைரக்டா சப்போர்ட், இன்டைரக்ட் இல்ல மச்சானுக்கு வந்து டைரக்டா சப்போர்ட் கொடுக்குறீங்களா என்ன? இல்ல எனக்கு தெரிஞ்சே ஆகணும் மச்சான் என்னென்ன தப்பு பண்ணியிருக்காரு, யாரெல்லாம் எப்படி பாடி ஷேமிங் பண்ணியிருக்காரு, யாரோட கேரக்டர்லாம் கேவலமா பேசியிருக்காரு, எல்லாத்தையும் மொத்தமா பாத்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? புதுசா வீட்டுக்குள்ள ஒரு கடை ஓப்பன் பண்ணிருக்காங்க ப்ரோ. அதுதான் டாக்ஸிக் கேங். அடாவடி கேங்குன்னு சொல்லலாம், டாக்ஸிக் கேங்குன்னு சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். இந்த கடைக்குள்ள தான் ஏகப்பட்ட கண்டென்ட்டே இருக்குது. ஏன்னா இந்த கடை ஸ்டார்ட் ஆனது எப்பன்னு பாத்தீங்கன்னா போன வார திங்கக்கிழமை. போன வாரம் கேப்டன்சி டாஸ்க் நடந்து முடிஞ்சு கொஞ்ச நேரத்துல நம்ம சாண்ட்ரா, Prajin, திவ்யா இவங்க மூணு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா விஜய் பாரு கூட போய் சேர்ந்துட்டு நம்ம எல்லாம் இதுக்கப்புறம் ஒரு கூட்டமா இருக்கலாம், நம்ம ஒரு கூட்டமா இருந்து அந்த அன்பு கேங்கை உடைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. அப்படி பிளான் பண்ணும்போது நம்ம டப்புன்னு பாராட்டணும், ஓகேவா சூப்பர், அன்பு கேங்க உடைக்க ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிட்டுன்னு சொல்லி பாராட்டணும். ஆனா பாராட்டின பத்து நிமிஷத்திலே இவங்க எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா நாமினேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ணாங்க. யாரை நாமினேட் பண்ணலாம், நம்ம எல்லாம் சேர்ந்து நாமினேஷன்ல கரெக்டான ஆட்களை குத்துவோம், ஆளுக்கு ரெண்டு ஓட்டு போட்டா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணி அந்த வாரம் அந்த நாமினேஷன் ப்ராசஸ் நடத்திருப்பாங்க. ஓகேவா? அப்ப இந்த வீட்டுக்குள்ள நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல் இருக்கு. அந்த ரூலை அவங்க பிரேக் பண்ணிருக்காங்க. இதை சேதன் எடுத்து பேசினாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இதே போன சீசன்ல முத்துக்குமரன் முதல் வாரமோ இரண்டாவது வாரமோ மொத்த பாய்ஸையும் உட்கார வச்சு இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு சொல்லி ஒரு பிளான் போட்டதுக்கு சாட்டர்டே சண்டேல சேதனை முத்துக்குமரன் நுப்பாட்டி விட்டு நீ தான் தலையாப்பா, நீ தான் இவங்க எல்லாருக்கும் இது சொல்லி கொடுப்பியாப்பா, ஏன் மத்த யாருக்கும் வாய் இல்லையாப்பான்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை போட்டு அடிச்சிருப்பாங்க. போன வருஷம் பண்ண கண்டென்ட் ஏன் இந்த வருஷம் நீங்க இன்னும் பண்ணல? ஏன்னா இந்த வருஷம் இவங்க நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்களா? அப்ப நியாயப்படி நீங்க கூட்ட அடிச்சிருக்கணும்ல, அடிக்கல. இங்க மச்சானுக்கு பாசத்தை பார்த்தாச்சு, மச்சான் தப்பிச்சிட்டாப்ல. அடுத்தது அடுத்ததா பெஸ்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். இந்த பெஸ்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? அந்த ஒரு வாரம் அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, நல்லபடியா பெர்ஃபார்ம் பண்ணாங்களா, சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணாங்களா, இல்ல அந்த டாஸ்க் அழிச்சாங்களா, இல்ல அந்த டாஸ்க்ல சுத்தமா எதுவுமே பண்ணலையா, இல்ல டாஸ்க்ல மாசா பண்ணாங்களா, இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி தான் ஒஸ்ட் பெஸ்டா செலக்ட் பண்ண, ஓகேவா? பட் இந்த கேங் என்ன பண்ணி தெரியுமா, வியாழக்கிழமை டாஸ்க் முடிஞ்ச உடனே நைட்டு உட்காந்து குரூப்பா டிஸ்கஸ் பண்றாங்க. இவங்களுக்கு பெஸ்ட் கொடுக்கலாம், அவங்களுக்கு ஒஸ்ட் கொடுக்கலாம், பெஸ்ட் வந்து ஓகே இவர் கொடுத்துடலாம், ஏன்னா இவர் நல்லா பண்ணார். ஆனா ஒஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிடிக்காத ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கணும், கனிக்கும் விக்ரமுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணாங்க. இது எப்படி ஏத்துக்க முடியும்? இது எப்படி ஏத்துக்க முடியும்? இவங்க ஒரு ஏழு பேர் மொத்தமா இருக்காங்கப்பா, வீட்டுக்குள்ள எதுனாலும் ஓட்டின் அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் பிளான் பண்ணி ஒஸ்ட்டுங்கிறத எல்லா வாரம் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டே இருந்தா அப்ப உண்மையான ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மர் அந்த இடத்துல செலக்ட் பண்ணப்பட மாட்டாங்கல்ல, அந்த இடத்த விட்டு காணாம போயிருவாங்கல்ல. அப்ப இதே நீங்க எடுத்து பேசல. நல்லா நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பிக் பாஸ் வந்து எல்லாரும் கூட்டு உட்கார வச்சு ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்ண போறேன் உட்காருங்கன்னு சொல்றாங்க. உட்காருங்கன்னு சொன்ன உடனே நம்ம விஜய் பார்வதி, பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா இவங்க நாலு பேரும் அந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. பெஸ்ட் வந்து வினோத் கொடுக்கலாம், பெஸ்ட் வினோத் கொடுப்போம், ஒஸ்ட் வந்து கனிக்கும் விக்ரமுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே பிளான் பண்ணி பெஸ்ட்டா வினோத் கொடுக்குறாங்க, ஒஸ்ட்டா கனி விக்ரமுக்கு கொடுக்குறாங்க. இது எப்படி ஏத்துக்க முடியும் சொல்லுங்க? எப்படி இதை ஏத்துக்க முடியும்? இதை நீங்க அட்ரஸ் பண்ணிருக்கணும்ல, இதை அட்ரஸ் பண்ணி நீங்க கேட்கணும்ல, ஏன் டிஸ்கஸ் பண்ணி பண்றீங்க? அவனுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்ல வேண்டியதானே, அதை சொல்ல மாட்டேங்க, அதையும் சொல்ல. அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க நேத்து நேத்துக்கான எபிசோட்ல இந்த கேப்டன்சி டாஸ்க்கை பத்தி பேசுனீங்கல்ல, கேப்டன்சி டாஸ்க்கை பத்தி பேசி அதுல சாண்ட்ரா கூட ஒரு டயலாக் சொல்லியிருப்பாங்க, கனியவர்களும் மற்ற போட்டியாளர்களும் சேர்ந்து ஒருத்தர் வின் பண்ணணும்னு சொல்லி போராடினாங்க, ஒருத்தர் வின் பண்ணணும்னு சொல்லி அந்த டாஸ்க்கை ஃபுல்லா கொண்டு போன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னீங்கல்ல. அப்போ இப்போ கடைசியா கேப்டன்சி டாஸ்க் முடிஞ்சுல, அதான் இந்த வாரத்துக்கான கேப்டன்சி எஃப்ஜே கூட கேப்டன் ஆனாரு, அந்த கேப்டன்சி டாஸ்க்ல நீங்க எல்லாம் உட்கார்ந்து ஒண்ணு பண்ணீங்களா, அது என்ன? பிரஜன், சாண்ட்ரா, விஜே பாரு, திவ்யா, பக்கத்துல யாரும் உட்காந்துருந்தா இன்னொன்னு காமு மாமா, அடுத்து இன்னும் ரெண்டு மூணு பேர் அந்த இடத்துல எடுத்து வச்சிருந்தாங்களே, இன்னும் ரெண்டு மூணு பேர் ரம்யா, இவங்க எல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க. சோ நீங்கெல்லாம் பிளான் பண்ணி பண்ணீங்களா, அதுக்கு பேர் என்ன? இப்போ இப்போ ஒரு டாஸ்க்னு வந்துட்டா அந்த டாஸ்க்ல எல்லாருமே தனிப்பட்ட முடிவு தானே எடுக்கணும், கரெக்ட் தானே? நீங்க தானே சொன்னீங்க அந்த கேப்டன்சி டாஸ்க்ல சபரி வின் பண்ணணும்னு சொல்லி மொத்த போட்டியாளர்களும் ட்ரை பண்ணாங்க நீங்க சொன்னீங்க. அப்ப நீங்க பண்ணதுக்கு பேர் என்ன? அப்ப நீங்க பண்ணதுக்கான பேர் என்ன? அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல பிரஜன் இருக்கிறதுலே கேவலமான எச்ச வேலையை ஒண்ணு பார்த்தாப்ல. பிரஜன் எனக்கு தெரிஞ்சு இருக்கிற மிகப்பெரிய எச்சையா இருப்பாரு. நீங்க பிரஜன் என்ன பண்ணாரு தெரியுமா? சபரிக்கு இந்த கையில தான் சர்ஜரி பண்ணிருக்கு, அவனுக்கு அந்த கை தான் வீக்கு, அந்த கையை உருவிட்டே இருங்க. எப்படி அந்த கை அந்த கை உருவ சொல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்க கையை உருவுங்க, அப்பதான் இது பிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு கஷ்டமா இருக்கும், பிடிக்க முடியாது ரொம்ப நேரம், அவன் கஷ்டப்பட்டு அவனே விழுந்துருவான்னு சொல்லிட்டு கேவலமா கேவலமா ஒருத்தனுக்கான பர்சனல் விஷயத்தை தெரிஞ்சு வச்சு அதை வச்சு குத்துறீங்க தெரியுமா, ரொம்ப கேவலமா இருக்கு ப்ரோ. ரொம்ப அதாவது அவங்க உங்க பொண்டாட்டி சொன்னாங்களே வீட்டுக்குள்ள நேருக்கு நேர் மோதணும்னு சொல்லிட்டு, அதே தான் உங்கள்கிட்ட சொல்றேன் Prajin, எதுனாலும் நேருக்கு நேர் மோதுங்க. நான் ஆம்பளை நான் ஆம்பளை நான் ஆம்பளை இப்படி சொல்லிட்டு சுத்தாதீங்க, நேருக்கு நேர் மோதி பழகுங்க, ஓகேவா? அந்த வகையில அவங்க எல்லாருமே குறி வச்சு தான் சபரி அவுட் பண்ணாங்க. ஏன் அவங்களுக்கு தனிப்பட்ட கருத்து தானே அங்கே இருக்கணும். அவன் அங்கே போய் உருவ போறவன் தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லி தனிப்பட்ட முறையில் தானே முடிவு எடுக்கணும். ஏன் குரூப்பா டிஸ்கஸ் பண்ணி இது பண்ணாங்க? ஏன் அங்கேயுமே திவ்யா Prajin எல்லாருமே மொத்தமாக உட்கார்ந்து இது பண்ணியிருந்தாங்க. சாண்ட்ரா கூட அங்கே தான் இருந்தாங்க. அப்போ சாண்ட்ரா நீங்களா இதை பற்றி பேசக்கூடாதுல்ல, குரூப்பா சேர்ந்து பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்க பேசக்கூடாதுல்ல. ஏன்னா நீங்களே குரூப்பா தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களே குரூப்பா தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை கூட விட்டுருங்க ப்ரோ, இந்த இந்த வாரம் நடந்தது கூட விட்டுருங்களேன். இப்ப வரப்போற வாரம் இருக்குல்ல, வரப்போற வாரத்துக்கான ஒஸ்ட் பெஸ்ட்டை இப்பவுமே செலக்ட் பண்றதுக்கு உட்காந்து பேசினாங்க ப்ரோ. நேற்று சனிக்கிழமைக்கான லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. வரப்போற வாரம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணாலும் நமக்குள்ள ரெண்டு பேரும் பெஸ்ட் எடுத்துடணும், நம்ம எல்லாம் சேர்ந்து நமக்குள்ள ரெண்டு பேரும் பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் என்ன சொல்லுவீங்க? இதெல்லாம் என்ன சொல்லுவீங்க? இந்த கடை இருக்கிறதுல ரொம்ப குப்பை கடையா இருக்குன்னே புரிஞ்சுக்கோங்கண்ணே. நீங்க எதுக்கு விடுறீங்க எனக்கு தெரியுது. அண்ணன் இப்ப எதுக்கு மச்சான ஃப்ரீயா விடுறாப்லனா, மச்சான் ஆடட்டு, மச்சான் கண்டென்ட் கொடுக்கட்டு, மச்சான் பேர் அந்தால நாரட்டு, அதுக்கப்புறம் மச்சான் தூக்கி போட்டு மிதிக்கலாம்னு சொல்லிட்டு அண்ணன் முடிவு பண்ணியிருக்காப்ல. ஏன்னா எடுத்தடுப்புல அடிச்சா அது பெருசா ஹைப் ஆகி பேசப்படாது. இன்னொரு ரெண்டு வாரங்கள் அந்த கடையை ஓட விட்டு கடை நல்லா ஃபேமஸ் ஆன பிறகு அதுக்கப்புறம் கடைக்குள்ள ஜேசிபி விட்டா செமையா இருக்கும். எப்படி செமையா இருக்கும். அதனால தான் அந்த கடையை டச் பண்ண மாட்டேங்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட இதை டச் பண்ண மாட்டாங்க. அந்த கடை சும்மா தான் இருக்கும். அந்த கடை தான் இந்த வாரம் பயங்கரமா ஓட போகுது. வேணா பாருங்க. முக்கியமா பிரஜன்லாம் சூப்பர்னே. வீட்டுக்குள்ள வரும்போது ஒருத்தருக்கு மரியாதை தெரில, ஒருத்தருக்கு டிசிப்ளின் தெரில, ஒருத்தருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் என்னன்னு தெரில. உனக்கு தெரியுதா முத? உனக்கு தெரியுதா முத? ஆ இங்க நீ வந்து எவ்வளவு அசால்ட்டா பாடி ஷேமிங் பண்ணிட்டு இருக்கீங்க. விக்ரம பார்த்து குண்டேன்னு சொல்ற, உருண்டு வரான்னு சொல்ற, முதுகெலும்பு இல்ல, முதுகு இப்படி வளைஞ்சு போயிருக்கு, அவன் உன் உருவத்துக்கு முதுகெலும்பு வளைஞ்சு போயிருக்கு, அது அதை யாரா தூக்கி நிமித்த தான் செய்யணுங்கிற. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க, சபரியோட கேரக்டர், சபரியோட கேரக்டர் பத்தி ரொம்ப கேவலமா பேசுறீங்க. இவங்க கூட எல்லாம் ப்ராஜெக்ட் பண்ண முடியாது, இவங்க கூட ப்ராஜெக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் எப்பப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப நிறைய வார்த்தைகள் விட்டு பேசுனாங்க. அப்ப நீங்கெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு ரெஸ்பெக்டை பத்தி பேசி உள்ள வந்தீங்க? ரெஸ்பெக்ட், டிசிப்ளின், டெக்கோரம் இதெல்லாம் பத்தி பேசி நீங்க ஏன் அந்த வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னு நான் கேட்கறேன். வரணும் ப்ரோ. இந்த இந்த ஒயில் கார்டை செருப்பால் அடிக்கிறதுக்கு புதுசாக ரெண்டு ஒயில் கார்டு வரணும். ஆனால் புது பிளேயர்ஸ் வரக்கூடாது, பழைய போட்டியாளர்கள் வரணும். பழைய போட்டியாளர்கள் ரெண்டு பேர் உள்ள வந்தா தரமாக இருக்கும், தரமான சம்பவமாக இருக்கும். சரி நீங்க சொல்லுங்க, அன்பு கேங் தப்பு தான் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் அடாவடி கேங் அன்பு கேங்கோட மோசமாக இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இதை பற்றி உங்களுக்கு எனக்கு அர்த்தம் மறக்காம Kamal போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.